2019 வந்து ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கும்போது விழுந்து லெஃப்ட் ஹேண்ட் போன் வந்து டிஸ்லோகேட் ஆயிடுச்சு.
லேடிஸோ ஜென்ஸோ எந்த பசங்களாக இருந்தாலும் ஒரு ஸ்பான்சர் போகணுன்னா அவங்ககிட்ட இருக்குன்னா இருக்குன்னு சொல்லலாம், இல்லைன்னா இல்லைன்னு சொல்லி அனுப்பலாம். அவங்கள போய் போய் வர சொல்லி வரும்போது
ஃபுட்டாக இருந்தாலும் சரி, இல்லை வேற ஏதாவது எங்களுக்குன்றத வந்து அவங்க வந்து பழசா இருந்தாலும் வச்சுப்பாங்க, எங்களுக்கு வந்து எல்லாமே புதுசாக தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதே நினச்சிப்பாங்க.
பாம்பு கறி போட்டாங்க, குதிரை கறி போட்டாங்க, எல்லாமே போட்டாங்க. எங்களால் சாப்பிட முடியல. இந்த sports இல்லை, எல்லா ஸ்போர்ட்ஸ்லேயுமே நல்லா நம்ம இந்த இந்தியா பிளேயர் வந்து நிறைய பேர் இருக்காங்க. தமிழ்நாட்டிலேருந்து போகிறதுக்கு நிறைய ஆள் இருக்குது. சரியான வந்து வழிகாட்டுதலோ ஸ்பான்சரும் இல்லாததான் இதில் முட்டுக்கட்டி ஆகிறது அதுதான். இல்லைன்னா நம்ம ஸ்போர்ட்ஸில் இந்தியா லெவலில் நம்ம தான் ஃபஸ்ட்டில் வருவோம்.
உங்க கேம் எது? உங்க ஹீரோ யாரு?
HABICCO Sports உள்ள வந்து பாரு, மனசு சிக்ஸர் அடிக்கும்.
இது நம்ம GROUND மச்சி.
ஹாய், நான் கோபிகா. நான் strong woman, 11th to 12th standard போகிறேன். நான் எஸ்எம்பி ஜெயின் ஸ்கூல் டி நகரில் படிக்கிறேன்.
என் பேர் செல்வராஜ். 1990லேருந்து ஸ்போர்ட்ஸில் இருக்கேன். ஸ்ரீ விநாயகா பவர் ஜிம்னு ஜிம் ஒன்று வச்சுருக்கேன்.
நான் வந்து skating, strength lifting, power lifting and மேரத்தானில் participate பண்ணிகிட்டு இருக்கேன். அதில் தான் நான் ஃபேமஸாக இருக்கேன்.
ஃபஸ்ட்டு வந்து பாக்ஸிங் தான் ட்ரைனிங் பண்ணிகிட்டு இருந்தேன். பாக்ஸிங்கில் ஒரு சின்ன ஆக்சிடென்ட் ஆனதுலேருந்து power lifting, strength lifting, strength building இந்த எல்லா ஈவெண்ட்டும் நான் பண்ணிக்கிட்டு இருந்தேன்.
ஸ்கேட்டிங்கில் வந்து நேஷ்னல்ஸ் வரைக்கும் gold, silver and bronze medals வரைக்கும் வின் பண்ணியிருக்கேன். ஸ்ட்ரென்த் லிஃப்டிங்கில் இன்டர்நேஷ்னல்ஸ் வரைக்கும் பார்ட்டிசிபேட் பண்ணி strong woman title, gold, silver, bronze medals win பண்ணியிருக்கேன். பவர் லிஃப்டிங்கில் நேஷ்னல்ஸ் வரைக்கும் பார்ட்டிசிபேட் பண்ணி strong woman title, gold medal, silver medal and bronze medals win பண்ணியிருக்கேன். மேரத்தானில் ரீசெண்டாக கலைஞர் மேரத்தானில் ரன் பண்ணி 10 கிலோமீட்டர்ஸில் கோல்டு மெடல் வின் பண்ணியிருக்கேன்.
ஆல்ரெடி நான் இன்டர்நேஷ்னல் பிளேயரு ஸ்ட்ரென்த் லிஃப்டிங்கில், பவர் லிஃப்டிங்கில் நேஷ்னல் பிளேயரு.
அம்மா அப்பா தான் பேக் போன். அண்ட் கோச் ஸ்கேட்டிங்கில் பார்த்தா மாஸ்டர் தான் back bone. Strength lifting and power lifting வந்து அப்பா தான் கோச், அதனால அப்பா தான் ஃபுல் சப்போர்ட்.
இவங்களை சாதாரணமாக ஒரு 2 வயசு இருக்கும்போது பார்க் கூப்பிட்டு போகும்போது ஸ்கேட்டிங்கை எதாச்சும் பார்த்தோம். அவங்களுக்கு பிடிச்சிருக்குன்னொன்னே அதை ஸ்டார்டிங்கில் எங்களுக்கு தெரியாது இது பணக்கார கேம்ன்ட்டு. ஆனால் அவங்களுடைய ஈடுபாடு இருந்தோடனே நாங்கள் அதை அப்படியே ட்ரைனிங் பண்ணி எடுத்துகிட்டு வந்தோம்.
அதுக்கப்புறம் இந்தோனேஷியாவில் இன்டர்நேஷ்னல் மீட் ஒன்று நடந்தது. ஸ்ட்ரென்த் லிஃப்டிங் ஏதாச்சும் வரையாமான்னு கூப்பிட்டேன். டெமோ பண்ணுறது கூப்பிட்டு போயிருந்தேன். என் பொண்ணும் பையனும் ரெண்டு பேருமே டெமோ பண்ணாங்க. இவங்க 70 kg போட்டிருந்தாங்க, பையன் 30 kg போட்டிருந்தாங்க.
இல்லை, அப்பா ஒரு நாள் கேட்டாங்க, ஸ்ட்ரென்த் லிஃப்டிங் பண்ணுறியா டெமோ, நான் வந்து இன்டர்நேஷ்னல்ஸில் இந்தோனேஷியாவில் போய் பண்ண போகிறேன், நீ வந்து டெமோ பண்ணுறியான்னு கேட்டாங்க. நான் சரின்னு சொன்னேன். அப்போ அங்கே போய் 70 kg lift பண்ணி டெமோ பண்ணப்போ அந்த நாட்டில் இருந்தவங்க வந்து அந்த நாட்டு மணி 1 lakhs வந்து என்கரேஜ்மெண்ட்காக கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் இன்ட்ரெஸ்ட் வந்து பண்ணாங்க.
நீச்சல் தெரிஞ்ச கடலை பத்தி.
வெயிட் லிஃப்டிங்கோட ஈவெண்ட்டில் இப்போ பண்ணுறது வந்து டெட் லிஃப்ட். டெட் லிஃப்ட்டுன்றது ரெண்டு காலும் விரிச்சிட்டு இப்படி மேலே தூக்கி லாக் பண்ணால் இது டெட் லிஃப்ட்டு. இதே இதை தர்ணீஷ், இவர் வந்து 23 கிலோ இருக்கார், இவர் 50 கிலோ தூக்க போகிறாரு. ஈஸி, லாக் பண்ண. ஓகே, கோபிகா போடுறாங்க. இது வந்து பவர் லிஃப்டிங்கில் ஒரு ஈவெண்ட் டெட் லிஃப்ட். அடுத்து வந்து ஸ்ட்ரென்த் லிஃப்டிங்கில் ஹேக் லிஃப்ட்னு போட போகிறாங்க. 70 kg முன்னாடி இருந்து போகிறது டெட் லிஃப்ட்டு, பேக்ல இருந்து போகிறது ஹேக் லிஃப்ட். வந்து பிளேயர் இல்லாமல் லோகேஷ்ன்றவர் வந்திருக்கிறாரு. நான் ட்ரை பண்ணுறேன்றாரு. அவரை பயிற்சி செய்ய வராரு. பார்ப்போம் என்ன பண்ணுறாரு. அவ்வளோதான், ஈஸி, சூப்பர். அண்ட் லோகேஷ் செஞ்சதை பார்த்தா அவரால் செய்ய முடியுது, நானும் ட்ரை பண்ணுறேன்ட்டு துரை அவர்கள் வந்து செய்ய வராரு. ட்ரை பண்ணிட்டோம், பார்ப்போம். உங்களால் முடிஞ்ச அளவு இழுங்க பார்ப்போம். ஆக சூப்பர். துரை அவர்களும் சூப்பராக போட்டாரு. பிரச்சனை இல்லை, பாருங்க.
பேக் பெயின் இருக்கு சார்.
அது ஸ்டார்டிங் ட்ரைனிங் இல்லாமல் வரும்போது லைட்டாக பெயின் இருக்கும், போக போக சரியாக போயிடும்.
ஏற்கனவே எடுத்தது.
உங்கள் ஆயில் மட்டும் தர போட்டிங்கன்னா செட் ஆகிடும். லோகேஷ் வர ட்ரை பண்ணுறாரு, பாருங்க.
தம்பி, நீ ட்ரை பண்றியா?
ட்ரை பண்ணி பாருங்க, முடியலன்ட்டு. ஆஹா, முடியலன்னா விட்டுருங்க.
முடியல.
ஏன்னா இது வந்து சரியான ட்ரைனிங் இல்லாமல் பண்ணால் உங்களுக்கு முதுகு பின்னாடி மட்டும்தான் பெயின் வரும். அதுக்கு நீங்கள் ட்ரைனிங் பண்ணாமல் பண்ணும்போது அந்த பெயின் இருக்கும். ஆயில்மெண்ட் போட்டால் சரியாயிடும். பேக் பண்ண, நிறுத்து நிறுத்து. ஓகேவா?
ஆ ஓகே.
இப்போ இவங்க போட்டது 100 கிலோ ஆக் லிஃப்ட்டு. அதே நான் வந்து 3 விரல்ல ட்ரை பண்ணுறேன், முடியுதான்னு பார்ப்போம். ஓகேவா? 3 விரல் தான் டச்சில் இருக்கு. ஓகேவா?
ம்.
ஓகே,
ஓகேண்ணா.
இப்போ இவங்க வந்து இப்போ 100 கிலோ போட்டிருக்காங்க. இவங்களுடைய ரெக்கார்டு வந்து 126.5 கிலோ போட்டிருக்காங்க ஹையஸ்ட்டு இன்டர்நேஷ்னல் நேஷ்னல் எல்லாம். ஸ்ட்ராங் உமன் வாங்குறதுக்கு காரணம் வந்து இவங்களுடைய பாடி வெயிட் கம்மி தான் மெயின் ப்ளஸ்ஸு. இப்போ இவங்க ஜென்ஸாக இருக்கும்போது அவங்க வந்து 200 வரைக்கும் போட்டால் தான் அவங்க பிளேஸே பண்ண முடியும். அப்படியே லேடிஸுங்கும்போது அவங்க பண்ணுற வெயிட்டு பெரிய விஷயம். இந்த பையன் பண்ணுறான்னா அவன் 23 கிலோ தான் இருக்கான் பாடி வெயிட்டு, அவன் 70 kg போட்டிருக்கான். அந்த வெயிட்டுக்கு அது அதிகம். ஸ்டேட் லெவலில் பார்க்கும்போது ஸ்கூல் கேம் இதில் அவன் தான் ஃபஸ்ட்டு வந்திருக்கான்.
சார், வெளியிலேருந்து பார்க்கும்போது ரொம்ப ஈஸியாக இருக்க மாதிரி தெரிஞ்சுது. ஆனால் தூக்குனதுக்கப்புறம் பேக் பெயின் இப்போ வரைக்கும் குறையவே இல்லை, குனியவே முடியல. இப்போதான் தெரியுது ப்ராக்டிஸ் இல்லாமல் பண்ணுறது ரொம்ப கஷ்டம்.
ப்ராக்டிஸ் பண்ணால் எந்த பிரச்சனையும் இல்லை. இது லைட்டு வலி தான் வரும். உங்களுக்கு ஆயில் மட்டும் ஒன்று தரேன், ஒரு 2-3 வாட்டி போட்டிங்கன்னா நார்மல் ஆகிடும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ஓகே, பசங்களுக்கெல்லாம் நல்லா ட்ரைனிங் கொடுத்துருக்கீங்க, வாழ்த்துக்கள் சார். HABICCO sports சார்பாக உங்களுக்கு என்னுடைய வாழ்த்து.
ரொம்ப நன்றி சார். ஆனால் இந்த ஸ்கேட்டிங் கேமை பொறுத்த வரைக்கும் வருஷத்துக்கு ஒரு 10 லட்ச ரூபா இல்லாமல் நம்ம பண்ணவே முடியாது. ஏன்னா ஒரு நேஷ்னல் மீட்டு போனால் ஒரு குறைஞ்சது 50லேருந்து 1 லட்ச ரூபா இருந்தாலும் இவங்களோட ஈடுபாடு இருக்கனால நம்ம விட்டுறக்கூடாதுன்றதுக்கு மெயினாக ரீசன் வச்சு அவங்கள மோட்டிவேட் பண்ணி நம்ம கூப்பிட்டு போயிட்டு வரோம்.
ஸ்கேட்டிங்கில் நேஷ்னல் கேம்ஸில் ரிலேல ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வின் பண்ணதுக்காக நம்ம தமிழ்நாடு சிஎம் சார் வந்து 2 lakhs cash award கொடுத்துருக்காங்க. Sports minister Udhayanidhi Stalin sir ஸ்கேட்டிங்கில் nationals medals win பண்ணதுக்காக 2 lakhs cash awards கொடுத்தாங்க.
கொரோனாவோட நாங்கள் ஊரில் போய் லாக் ஆகிட்டோம். 6 மாதம் ஊரில் மாட்டிக்கிட்டோம். கொரோனா முடிஞ்சு வரும்போது இவங்களுடைய ஷூவே பத்தலை. ஒரு ஷூ சிம்பிளாக வெறும் ஷூ மட்டும் வாங்குறதுனா சிம்பிளாக வாங்குறதுனால 40,000 ரூபா ஆகிடும். அப்போ என்ன ஆச்சு, இவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸு இவங்க சர்க்கிள் இவங்கெல்லாம் எதிர்பார்க்கல. எதிர்பார்க்காம ஆளுக்கு 5,000 10,000 போட்டு உடனே வந்து அவங்களுக்கு ஷூ வாங்கி கொடுத்துட்டாங்க.
அப்பா வந்து ஃபுட்டாக இருந்தாலும் சரி, இல்லை வேற எதுனாவது எங்களுக்குன்றதை வந்து அவங்க வந்து பழசா இருந்தாலும் வச்சுப்பாங்க, எங்களுக்கு வந்து எல்லாமே புதுசாக தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதே நினச்சிப்பாங்க.
இந்த லேடிஸோ ஜென்ஸோ எந்த பசங்களாக இருந்தாலும் ஒரு ஸ்பான்சர் போனோன்னா அவங்ககிட்ட இருக்குன்னா இருக்குன்னு சொல்லலாம், இல்லைன்னா இல்லைன்னு சொல்லி அனுப்பலாம். அவங்கள போய் போய் வர சொல்லி வரும்போது எங்களுக்கு வர கஷ்டம் மாரி மற்ற பசங்களுக்கும் அது கஷ்டம் கண்டிப்பாக இருக்கும். அதனால இருக்கு இல்லைன்னு சொல்லிட்டாக்கா அவங்களுக்கு அந்த மன கஷ்டம் இருக்காது. நாங்கள் போனோம்னா குறைஞ்சது 1 மணி நேரம் 2 மணி நேரம் உட்கார வைப்பாங்க. லாஸ்ட் டைமில் வந்து நான் அப்புறம் வரேன் அப்புறம் வரேன்ட்டு அனுப்பிச்சி விட்டுறாங்க. அது ரொம்ப தப்பான விஷயம்.
அவங்க எந்தெந்த விஷயங்கள் சாக்ரிஃபைஸ் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்னா, அவங்களோட டைம், அவங்க காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் பண்ண வேண்டிய ஒர்க்கில் ஃபுல்லாகவே எங்கள் கூட தான் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. அதனால அவங்களோட டைம் ஃபுல்லாமே சாக்ரிஃபைஸ் பண்ணிடுவாங்க. மணியும் ரொம்ப சாக்ரிஃபைஸ் பண்ணுவாங்க. ஏன்னா காசு வந்து இப்போ இருக்கிற ஜென்ரேஷனுக்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. அந்த நேரத்துலையும் எங்களுக்காக இப்போ ஸ்கேட்டிங்கை பொறுத்த வரைக்கும் ரொம்ப மணி ஸ்பெண்ட் பண்ணணும். ஸோ அதில் மணிக்கு ரொம்ப சாக்ரிஃபைஸ் பண்ணுறாங்க.
இந்த sports இல்லை, எல்லா ஸ்போர்ட்ஸ்லேயுமே நல்லா நம்ம இந்தியா பிளேயர் வந்து நிறைய பேர் இருக்காங்க. தமிழ்நாட்டிலேருந்து போகிறதுக்கு நிறைய ஆள் இருக்குது. சரியான வந்து வழிகாட்டுதலோ ஸ்பான்சரும் இல்லாததான் இதில் முட்டுக்கட்டி ஆகிறது. அதுதான் இல்லைன்னா நம்ம ஸ்போர்ட்ஸில் இந்தியா லெவலில் நம்ம தான் ஃபஸ்ட்டில் வருவோம். அதேமாரி இப்போ இருக்கிற கவர்மெண்ட்டில் ஸ்போர்ட்ஸுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுறாங்க. அதை வந்து மேல் மேல் தொடரணும்னு ஆசைப்படுறேன்.
என் பொண்ணை இன்டர்வியூ எடுத்த HABICCO Sports சேனலுக்கு மிக்க நன்றி. HABICCO Sports சேனலை எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என் பொண்ணு மாதிரி நிறைய sports பர்சன்ஸ் இருக்காங்க. அவங்கள வந்து அவங்க இன்டர்வியூ எடுப்பாங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இப்போ அம்மா வந்து ஜாலியாக இருக்கலாம், ஆனால் எங்களோட கனவு நான் நிறைவேறணும்னு சொல்லிட்டு அவங்களும் சேர்ந்து எங்கள் கூட அவங்களோட இதெல்லாம் சாக்ரிஃபைஸ் பண்ணி தான் இது பண்ணாங்க.
ஆனால் என் பொண்ணை பொறுத்த வரைக்கும் ஸ்கூல் விட்டு வந்த உடனே நாங்கள் கோச்சிங் போயிடுவோம்.
பாம்பு கறி போட்டாங்க, குதிரை கறி போட்டாங்க, எல்லாமே போட்டாங்க. எங்களால் சாப்பிட முடியல.
ஷூவே வந்து செட்டாக வாங்கணும்னா 4 lakhsக்கு மேலே ஆகும்.
கோல்டு மெடல் தான் அடிக்கணும்னு என்னோட இதே கிடையாது. பெஸ்ட்டு வந்துட்டு நீ பிளேஸே பண்ணலைன்னா கூட அதை பற்றி ஒரி பண்ணிக்காத. பெஸ்ட்டை கொடுக்காம வந்தால் கண்டிப்பாக நானே சத்தம் போட்டுருவேன்.